எந்த தயவு தாட்சியும் இல்லாமல் ஒரு முழுமையான நடவடிக்கை துறை ரீதியாக நடத்த போகிறது அதனால இன்றைக்கு எந்த இடத்துல எங்களுடைய பிள்ளைகளுக்கு தவறான கருத்துக்கள் பதியோ அதே இடத்தில் நாங்கள் முற்போக்கு சிந்தனையை கொண்டு நம்முடைய ஒரு தலைமை ஆசிரியராக முப்பது ஆண்டு காலம் பணியாற்றியவரைக் கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவை என்பதை எடுத்து சொல்கின்ற விதமாக இன்றைக்கு கல்வி மட்டுமே சமத்துவ மலர் மிகப்பெரிய ஆயுதம் என்கின்ற அந்த கருத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம் இது ஒரு புறம் தவறுக்கு யாரு காரணமாக இருந்தாலும் சரி ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களிலே நடந்த பிரச்சனைகள் குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிகைகளை வாங்குகிறார்கள் என்கின்ற பிரச்சனை வந்தபோது உடனடியாக அதற்கான துறை அவங்க ஆக்ஷன் எடுத்தோம் சிஓ யார் காரணம் என்னிடம் அதுக்கு எடுத்தோம் தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்றாங்க தெரியாம செய்யறாங்க கிடையாது அதுக்கான இம்பாக்ட் சமுதாயத்திலேயே பிள்ளைகள் வெளியிடுவது காரணம் கத்தா யாராக இருந்தாலும் சரி அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நிகழ்வும் அது போன்ற நிகழ்வு தான் நீங்கள் சொன்னது போல வெங்கல் சொன்னது போல வித்தின் த்ரீ டூ அந்த உரிய நடவடிக்கை கண்டிப்பாக மீது நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லாமல் யார் தவறு அடிப்படை காரணங்கள் பொறுப்பாக உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி தான் விசாரிக்கும் தான் யார் காரணம் புதிதாக கொண்டு உருவாக்கப்பட்ட எஸ்எம்சி மூலமாக காரணமாக இல்லை இங்கே இருக்கின்ற தலைமை தலைமையாசு மூலமாக காரணமாக

நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன் நீங்களும் வந்திருக்கீங்க எல்லாருமே அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டிலும் இது கண்டிக்கக்கூடியதாக கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன் இது தவறு யார் செய்தாலும் சரி அதுக்குரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாக சரி ஒவ்வொரு மாசமும் நடக்கிற சிஓஸ் மீட்டிங்லையும் வலியுறுத்தி ஒரு சர்க்கரை நீங்க இஷ்யூ பண்ணுவதாக இருந்தாலும் சரி ஓரளவு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போதாக இருந்தாலும் சரி இப்படி எல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்துக் தான் கொடுக்கணும் எவ்வளவோ சொல்லி இருக்கிறாங்க அதே மீறி இது மாதிரியாக நடக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி இது உயரதிபாரை கவனத்துக்கு கொண்டு சென்று செய்தார்களா இல்லாத அவர்களாகவே தங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்கள் என்ற அதற்கு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் நானும் நம்முடைய ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் சங்கர் சார் தான் எனக்கு குறிப்பாக கூட்டிகிட்டு வந்தது காரணம் ராசி இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கண் பார்வை இல்லை என்று சொன்னாலும் அறிவு எப்படி கேள்வி ஆசைப்பட்டேன் இது நீங்கள் சொன்னது போல அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாம் நானும் அவருக்கு தனிப்பட்ட போல கேட்டிருக்கேன் பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுப்பது அது அவருடைய விஷயம் அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்தருக்கும் இந்த காணொலி மூலமாக பார்த்ததை வைத்துக் கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் புகை அமைச்சர் ஏன் சார் ஏன் ஏரியோடு நீ வந்து நீ பேசிட்டு இருக்கீங்க என்னோட ஆசிரியர் நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்க அதனால நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை எனக்கு அர்த்த திட்டமா வேணா அது நிர்வாக ரீதியாக ஆசை வந்து பேசி கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பட் எதுவா இருந்தாலும் நான் அவன் பேசும்போது கூட நானும் நீங்க புரிஞ்சு பண்ணுங்க நாங்கிறோம் ஏன்னு சொன்னோம் மறப்போம் மன்னிப்போம் இருக்கோங்க ஏன் அப்படின்னு சொன்னாங்க பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எங்க சங்கர் சார் அவன் வந்து பேசுறத என்னால கண்டிப்பா சும்மா உடம்பு நான் பேச கண்டிப்பாக அந்த எவிடன்ஸ் என்ன எவிடென்ஸ் இருக்கு அதுல வீடியோவே இருக்கு அந்த வீடியோவை தகுந்தாள் போல் அவருடைய உரிய நடவடிக்கை அவர் மீது எடுக்கப்படும் என்கொரிய பின்னாடி பிரச்சனை என்கொரி பண்றது ஒரு நிர்வாகத்திற்கு கிடையாது இது ஏற்கனவே நம்முடைய அலுவலக தலைமையில இயக்குநர் தலைமையில சொன்ன மாதிரி ஒரு விசாரணை இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக இருக்கே ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம் எல்லாம் தாக்க மாட்டாங்க நான் உங்களுக்கு சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன் அந்த மூணு நாள்ல உரிய நடவடிக்கை யாராக தான் எடுக்கணும் நீங்க வந்து இந்த போட்டோ வச்சு நீங்க கேட்கறீங்க எல்லா மசிலையும் பாக்குறாரு என்ன விசிட்டர்ஸும் பாத்தீங்க ஒரு நாளைக்கு மூணு பேர் பாக்குறாங்க ஆறாவது கொஞ்சம் போட்டோ எடுத்துக்கோங்க எதுக்காக வராங்க எதுக்காக போறாங்கன்னு தெரியாது அப்படி இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைக்கணும் அதுக்காக அவர் வந்து போட்டோ எடுத்துக்காக அனுமதி கொடுக்கறதுன்னா அது வந்து மிக மிக ஒரு தவறான செய்தி திராவிட மாடல் அரசு வரும் எந்த விதத்துலயுமே கொள்கையில காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்க தான் உங்களுக்கு நன்றாக தெரியும் ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்திலேருந்தே நான் சொல்றேன் அவன் சொல்ற என்ன கூட எங்களுக்கு கொள்கை ரீதியாக பண்ணி அந்த பணத்தை அவசியம் கிடையாது முதலமைச்சர்களை வளர்த்திருக்கு அதனால அதை முடிச்சுறாங்க பேசக்கூடிய பேசக்கூடியவர்கள் அதான் சொன்னேன் பேசக்கூடிய யாராச்சும் மோட்டிவேஷன் கொண்டு வரீங்க நல்ல எண்ணத்தை கொண்டு வரீங்கன்னு ஆசைப்படுறதுக்காக கிடையாது ஆனா வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு அவன் எந்த மாதிரியான சமூகத்தில இருந்து வரைக்கும் அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்கு இதுக்கு மேலே என்ன மாதிரியான உரைகளாம் நிறுத்தி இருக்கான் தெரிஞ்சுட்டு அவன் போட்டு இருக்கான் தவறு ஒரு நேரம் இருக்கிறது வழி நிர்வாகத்தில் இருக்கு ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் யார் இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார் அந்த அனுமதியை கொடுத்தவர் யாராக இருந்தால் அவங்க நடவடிக்கை ஒரு கேப்பில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த விழா சம்மந்தமான ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த சர்க்குலரை பொறுத்த வரைக்கும் என்வரான்மெண்ட் போர்டு ஜாயின் கமிஷனர் வந்து ஒரு சுற்று அறிக்கை எடுத்துருக்காரு எல்லா கலெக்டருக்கும் கலெக்டருக்கு அறிக்கை வந்தப்ப மாவட்ட ஆட்சி என்ன பண்ணால் எல்லா சிஓஸ்க்கு அதை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணுறாரு இவங்க வந்ததுக்கு அப்புறம் அதை அப்படியே எல்லாத்துக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க இது வந்து யார் கரைக்க போகிறாங்களோ அவங்க கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்மந்தமே கிடையாது ஆனால் தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்து உடனடியாக அந்த என்வரான்மெண்ட் ஜாயின் கமிஷன் வந்து அவர் நே நே சீன சேட்டெடஸ் ஒரு நே ஆக்சன் எடுக்கணும் இவ தவுதலான காக்க அந்த வழிகாட்டு மூலமா எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கு போன்ற தவுதலான ஒரு சர்குலார்ல சிஓஸ் வரங்கறாங்கன்னு சொல்லி அதனால ஆக்சனும் எடுத்துட்டு ஆள நேத்து கூட பத்திரிகையத்தோட நான் அமர் கேட்டுட்டே நான் பதில் சொன்னத தான் நம்மளோட மாநில தமிழ்நாடு முதிரமச்ச எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கி இருக்கார் இது போன்ற விஷயங்கள் ஈடுபட கூடியவர்களோட சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது எத்தனை லட்சம் வழக்குகள் அவர் மீது பாயப்பட்டது என்று இரும்புக்கரம் கொண்டு ஒவ்வொரு நாள் அன்னைக்கு அதை அடக்கி அடுக்கி தான் இருக்கின்றார் பட் ஆனா அதையும் மீறி நம்ம நீங்க சொன்னது பத்தீங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காங்க அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லியிருக்காரு நம்முடைய பாடத்திட்டத்தை பத்தியும் கருத்து சொல்றாரு நம்மளுடைய சிஸ்டத்தை பத்தியும் கருத்து சொல்றாரு எஜுகேஷன் சிஸ்டத்தை பத்தி அவர் இதுக்கு இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காருன்னு தான் நான் பார்க்கணும் அரசு படிச்சிருப்பீங்க இல்ல உங்க சொந்தக்காரங்க வீட்டுல சுதாரங்க அரசுக்குள்ள படிச்சிருப்பாங்க போயிட்டாங்களா அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பா நான் தெரிவிச்சிருக்காங்க இது வந்து தயவு செய்து தெரிவித்து சொல்றேன் நீங்க மாநில பாடத்திட்டத்தையும் அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பத்தி பாடத்திட்டத்தை பத்தி சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய மாணவர்களும் எங்களை அவமானப்படுத்துவதற்கும் சமம் இன்னைக்கு எவ்வளவு பேர் நீங்க வந்து இப்ப ஐஎஸ்ஆர்ஓ இருக்கிற டேரக்டர்ஸ்ல இருந்து சரி மகிழ்ச்சியா ஐயாவா இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா எல்லாருமே ஏன் நேரா பேசுமா சொன்னேன் நாற்பதாவது சீஃப் ஜஸ்டிஸா நான் இருக்கிறேன் நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தோம் சொல்லப்படுது பெருமை நீங்க என்ன பொறுத்தருக்கும் ஏன் பத்திரிகை ஊடகத்துறை சாதனைக்கு நண்பர்கள் வாயிலாக கேட்கிறேன் நான் எல்லா ஆசியர் பெருமக்களும் சரி ஒவ்வொரு இருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள் எங்கெந்த இடத்துல நீங்க உயர் பகுதியை பதவியில் இருக்கிறார்கள் யார் யாரும் ரிட்டையர் ஆன டீச்சர்ஸ் தான் பரவாயில்ல பதிவு கொடுங்க அப்பதான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சுட்டு தமிழ்நாட்டில் கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ சார்ந்து நாங்க நீங்க அரசியல் அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு அரசியல் பொதுமக்களுடைய வேண்டுகோளாக நீங்க உங்களுடைய பதிவுகளை கொண்டு வாங்க நீங்க பதிவுகளை கொண்டு வரும்போது தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு பொது மக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும் இது போன்ற கருத்துக்களை யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாக இருக்கும்

கண்டென்ட் பேஸ் பண்ணி அதெல்லாம் கொண்டு வரணும் இதுக்கும் அரசு சம்பந்தம் வீடியோ பார்த்தேன் அதை நம்ம விளக்கம் கேட்டு பாருங்க இதெல்லாம் தேவையான இது என்ன மாதிரியான கல்ச்சர் இதுல ஆசிரியர்களை கொண்டாட தான் நாங்க கொண்டாடுறதா யாரும் கொண்டாடுறோம் ஆசிரியமாக இருந்தான் சரி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒரே அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கா மாற மாட்டேன் ஏன் டீச்சர்ஸோட சாரலை கூட நான் உட்கார மாட்டேன் ஸ்டூடண்ட்ஸ் கூட எல்லாருமே தெரிஞ்சதான் ஆனா என்ன மாதிரியான கல்ச்சர் அதுல போய் அவங்களுடைய பாதத்தை கடவுளெல்லாம் பண்ணையா கண்டிக்க கூடியது இனி இது போட்டு நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்ப்பணுமோ கண்டிப்பா நீ செய்திகளை உண்மை தன் உடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த கிரேட் இந்தியா நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடைய இணைந்திருந்தேன் இப்போது